நம்ம வந்து நம்ம பாட்டி கதை சொன்னால் தூங்குவோம், இல்லை பாட்டு பாடினா தூங்குவோம். ஆனால் பாட்டு பாடினா தூக்கம் வராமல் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற ஒருத்தன் இருக்கான். அவன் பாட்டு பாடினா நம்மளுக்கு தூக்கங்கிறதே வராது. என்னன்னே தெரியல, மும்பையில் குளிர்காலம் ஆரம்பித்ததுனால நம்மளை ரொம்ப பாட்டு பாடியே இவன் தொல்லை பண்ணுறான். இவனுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாம்பேயில் வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆரம்பித்ததுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக கூலிங்காக இருக்கும். ஆனால் இன்னும் குளிர் ஏற ஏற நம்மளால் குளிரை தாங்கவே முடியாது. அதனால் என்ன பண்ண முடியும், நம்ம ஃபேனை நுப்பாட்டிடுவோம். ஏசி போடுறவங்க வீட்டில் ஏசி நுப்பாட்டுவாங்க, அப்புறம் ஃபேனை நுப்பாட்டுவாங்க. தூங்கும்போது நம்மளுக்கு நல்லா அழகாக நல்லா எதமாக இருக்கும். ஃபேனு ஏசி எதுவும் இல்லாட்டாலும் நல்லா தூங்குறதுக்கு எதமாக இருக்கும். ஆனாலும் நம்மளை தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு பையன் சுற்றிக்கிட்டே அலைவான். அவன் யாருன்னா கொசுங்க. இந்த கொசு நம்மளை தூங்கவே விடுறதில்ல. இந்த பாம்பே ஊரில் மழை காலத்தில் கூட அவ்வளோ கொசு இருக்காது, எப்போவா தான் வரும். ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு ஒரு கொசு வருத்தி வச்சா கூட போதும், அவ்வளோ கொசு இருக்காது. ஆனால் குளிர்காலத்தில் 4-5 கொசு தான் இருந்த மாதிரி இருக்கும், கண்ணுக்கு கூட தெரியாது. ஆனால் கடிக்கும் பாருங்கள், காற்றுல வந்து உயி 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 உயின்னு ஒரே பாட்டு. அவங்களுக்கு அவங்க மியூசிக்கை நுப்பாட்டவே மாட்டாங்க, அவ்வளோ வேலை நடக்குங்க. அதனால் நம்ம வந்து நினச்சிருப்போம் குட் நைட் வைப்போம், அது இதுன்னு எல்லாம் வைப்போம். குட் நைட் நம்ம அந்த மிஷினில் வரும் பாரு, 75 ரூபாயோ என்னமோ வருமே, அதை மாட்டி வச்சோன்னா ஃபுல் டே எரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து கொசு கடிக்காமல் இருக்கும். அப்புறம் இன்னொன்று அந்த சுருள் மாதிரி இருக்கும் பாருங்க, அதை பற்ற வச்சோன்னா எனக்கு என்னமோ ஒத்துக்கவே மாட்டேங்குது. அது அந்த வாடை வந்து ஆஸ்மா வந்து எனக்கு இருந்துச்சு, அலர்ஜி மாதிரி. அதனால என்னவோ தெரில, அது ரொம்ப அலர்ஜியை கொண்டு விட்டுரும். அதுக்கப்புறம் 4 நாளைக்கு அப்புறம் எந்த கொசுவர்த்தியுமே வைக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி மூச்சு முட்டிட்டு வர்ற மாதிரி எனக்கு ஆயிரும். அதனால் அதுவும் வைக்க முடியல. என்னடா பண்ணலாம் அப்படின்னு இருக்க சொல்ல தான் நமக்காக ஒரு கொசுக்குன்ட்டு ஒரு அகர்பத்தி வாங்கிட்டு வந்தாங்க. அது என்ன அகர்பத்தின்னா கம்ஃபர்ட். இந்த அகர்பத்தி தான் வாங்கிட்டு வந்தது. இதை தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம், எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை கொளுத்தி வச்சு பார்ப்போம், கொசு என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்து கொசு இந்த அகர்பத்தியை பற்ற வச்சோன்னா கொசு வந்து மயக்கம் போட்டு விழும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால இது எப்படி ஒர்க் ஆகுது நம்ம பார்த்துடலாமா? வரீங்களா? பார்க்கலாம். நம்ம இப்போ கொளுத்தி வச்சுருவோம். எல்லா ரூம்லேயும் ரெண்டு ரெண்டு கொளுத்தி வைப்போம். ரெண்டு ரெண்டை கொளுத்தி வச்சு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குது, என்னென்னு ஒர்க் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு பார்த்து இன்றைக்கி இதோட விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இது வந்து என்னென்னா, நம்ம கொசுவர்த்திலாம் வச்சோன்னா நமக்கு ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டே இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் எரிஞ்சு முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறம் கொசு அவ்வளோவா நம்மளை கடிக்காது. நம்ம பெட்ரூமில் வேணுன்னா ரெண்டே ரெண்டு கொளுத்தி வச்சுட்டு கதவை மூடிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வெளியே உட்காந்துக்கலாம். அந்த புகையில கொசுலாம் மயங்கி விழுந்துரும் பார்த்துருங்க. மயங்கி விழுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே நான் இதை வாங்கியிருக்கேன். லூஸ்லன்னா எப்படி இந்த 1 2 நம்ம வாங்க பாருங்க, அப்படி நான் வாங்கியிருக்கேன், வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயும் ஒரிஜினலும் இருக்குது, டூப்ளிகேட்டும் இருக்குது. ஆனால் இது எப்படின்னு தெரியல. இது ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. மயக்கம் போட்டு விழுறதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆனால் நம்ம மயக்கம் போட்டு விழுந்துச்சேன்னு சொல்லிட்டு நம்ம சத்தண்டாமல் இருந்தோம்னா கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிச்சிருமோனதெல்லாம் திருப்பி கொஞ்சம் கடிக்கிற மாதிரியே தோணும். நாங்கள் என்ன செய்வோம்னா அதெல்லாம் கொலை பண்ணிடுவோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா நசுக்கிடுவோம் பார்த்துடுங்க. அதனால் இன்றைக்கி இது ஒர்க் ஆகுதா என்னங்கிறத பார்த்துருவோமா, வாங்க பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதோட ரேட் என்னென்னா, ஃபுல்லாக வாங்கும்போது இதோட ரேட்டு இதில் MRP rate வந்து 192 ரூபா போட்டிருக்கு. ஆனால் வாங்கினது வந்து 170 ரூபாயோ என்னமோ தான் சொல்லி வாங்கினேன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அது மட்டும் இல்லை, இதை ஒன்று இதுக்குள்ளே இதை பிச்சு உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. குளிர்னோன்னு இப்போவே சளி பிடிச்சிருச்சு. இதுக்கு ஒரு கொசு ஒரு இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதுவும் அதுக்குள்ளே தானே எனக்கு தெரில, ரெட் ப்ளூ அப்படின்னு எழுதியிருக்கு இதில். இதுவும் கொசுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஃப்ரீயாக அதில் இருக்குது. இப்படி தான் இருக்கும். இப்படி ஒரு சரமாக தான் இருக்கும். இது வந்து இப்படி இருக்குமா, இப்படி ஒரு சரமாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. இதில் ஒன்று ஒன்றா பிக்கணும். ஆனால் இது ஒன்று வாங்கினா எவ்வளோ தெரியுமா? இது கடையில் ஒன்று வாங்கும்போது 17 ரூபா விழுது. 170 ரூபாய்க்கு வாங்கி நம்ம ஒன்று இது கணக்கு போட்டோம்னா எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இருக்குது. 12 இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போ 170 ரூபா கணக்கு போடும்போது கம்மியாக தான் வரும் நம்மளுக்கு. ஆனால் நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்று இங்கே வாங்கணும்னு வைங்களேன், 17 ரூபா 18 ரூபா ஒரு பாக்கெட். அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் மொத்தமாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் அதில் லாபமும் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு ரெட் கலரில் ஒரு அகர்பத்தியும் நம்மளுக்கு கிடச்சிக்கிடுது. அதனால் நம்ம இப்போ கொளுத்திச்சு நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? இப்போ வந்து இதை பிச்சுக்கலாம். இதில் எத்தனை இருக்குன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இதுலேயும் 12 பீஸ் இருக்குது பார்த்துடுங்க. 12 இருக்குது. இந்த 12ல் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 6 இதை கொளுத்தி வைக்க போகிறோம். எங்கன்னா கிச்சனில் 2, ஹாலில் 2, பெட்ரூமில் 2. அதுக்கப்புறம் கொசு எப்படி விழுதுங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன், சரியா? 5 ஃபஸ்ட்டு தான் அப்படி தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொளுத்தி வச்சுட்டு இப்போ மொதல் அன்னைக்கு மட்டும் ஒரு 6 கொளுத்தி வைக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு போதும். நம்ம பெட்ரூமில் ரெண்டே ரெண்டு வச்சா போதும், ரொம்ப கொசு வராது. நம்ம ஜன்னல் சீக்கிரம் அடைச்சிருவோம்ல. இது ரொம்ப நாளாக நாங்கள் கொளுத்தலை, இப்போ 2-3 நாளாகவே ரொம்ப கொசு தொல்லை. அதனால தான் நம்ம இது பண்ணுறோம், சரியா? அதுக்காக 6 இது கொளுத்துனா ஒரு 2 நாளில் இப்போ ஒரு பாக்கெட்டு காலி ஆயிரும். அவ்வளோலாம் கொளுத்த வேண்டாம், பெட்ரூமில் மட்டும் கொளுத்தி வைங்க. இப்போ அணைச்சிட்டோமா, ரெண்டு ரெண்டாக ஒவ்வொரு இடத்துல வைக்கலாம், சரியா? நாங்கள் இதுக்கு ஸ்டாண்ட்லாம் வாங்கலை, இது இந்த இப்படி இதில் இப்படி வச்சுருவோம். இவ்வளோக்கு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அது தன்னால் இதாயிரும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். இப்போது பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவில் தான் நான் வைப்பேன். இப்படி வச்சு லைட்டாக இப்படி மாட்டி விட்டுருவேன். அதுவும் கொஞ்சம் இவ்வளோ தூரம் எரிஞ்சோடனே முடிஞ்சிடும், ஒன்றும் பயமே இல்லை. இதோடய சின்ன பிள்ளைங்க இப்போ நடமாடுறதுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா கவனமாக இருப்பாள் எதுலேயுமே. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இதில் வராது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் எரிஞ்சு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கொசு விழுவுல கொசு நசுக்கிட்டு நம்ம படுத்துற வேண்டியதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பற்ற வைக்க வேண்டிய வேலை இருக்காது. அழகாக கொசுலாம் செத்த பிறகு வேறு கொசு வராது பார்த்துருங்க. அதனால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கிச்சனில் எங்கே வைக்க போகிறோன்னா, நான் இது பார்த்தீங்களா, இப்படி டப்பாவை தூக்கிட்டு இப்படி வச்சு விட்றணும். அது பாட்டுக்கு எரிஞ்சு அதில் விழுந்துடும் நம்மளுக்கு. பிறகு அதில் உள்ள குப்பையை நம்ம அள்ளிக்கலாம். இப்போ எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம், சரியா? நம்ம இப்போ எங்கெல்லாம் வச்சுருக்கோம், கிச்சன், பெட்ரூம், ஹால் 3 இடத்துல வச்சுருக்கோம். எங்கெங்கெல்லாம் கொசு இருக்குதோ அது அத்தனையும் செத்துரும். பார்க்கலாம். மயக்கம் போட்டு விடுவோம். மெயினாக மயக்கம் வந்து போட்டு விழுந்தோடனே நம்ம கையை வச்சு நசிக்கிற வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது பெட்ரூமில் கொசு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி மயக்கம் போட்டு கிடக்கு பாருங்க. அப்படியே தள்ளி போனால் என்ன இருக்குதா, உங்களுக்கு வேகமாக காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா அப்படி மயக்கம் போட்டு விழுந்துடும். இந்த அகர்பத்திக்கு நம்ம மொத்தமாக எடுத்து நசிக்கணும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வரவே வராது. இல்லைன்னா அது பிழைச்சிருமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதனால தான் இப்போ ஹாலுக்கு வந்துட்டோம்.
இந்தான்னு இருக்கு.
ஹாலில் பாருங்க என்ன இருக்கா,
இந்தா ஒன்று இருக்கு.
என்ன பாருங்க, இங்கே பாருங்க, பாப்பா கையில் பிடிச்சி வந்துருக்கா பாருங்க. இப்படி ஒன்று ஒன்றா அங்கேயும் இங்கேயுமா விழுந்து கிடக்கும். ஒரு சில பக்கி கூட இறந்து போயிடும். அங்கே பாருங்க, அந்த முக்கில் ஒன்று கிடக்கு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் கூட்டி அள்ளி உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறோம். அப்புறம் கிச்சனில் பாருங்கள், கிச்சன்லேயும் நம்ம வச்சோம்ல, இங்கே வருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, செவுத்து ஓரமாக இந்த வருங்க. இப்படி ஒன்று ஒன்றா மயக்கம் போட்டு விழுந்துடும். இப்படி டோர் பக்கத்தில் எல்லாத்தையும் மொத்தம் பறிக்கணும். ஆனால் பாருங்கள், பாதி தான் எரிஞ்சிருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே இவ்வளோ இது மயக்கம் போட்டு விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள், அவளும் மயக்கம் போட்டு எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆடுது பாருங்க, லைட் லைட்டாக.
ஆடுது தெரியுதா?
இந்த
ஓடிக்கிட்டு அதை இப்போ நாங்கள் இப்போ ஒன்று ரெண்டை பிடிச்சி கொண்டு மொத்தமாக போட்டிருக்கோம் பார்த்துருங்க. எங்கே இருங்க,
ஈச்சி பாருங்க, குட்டி ஈச்சி.
நம்ம ஈச்சி கூட இதெல்லாம் சிலது செத்துரும். செத்துருன்னா மயக்கம் போடும். நம்ம பிடிச்சி நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தொந்தரவு இல்லாமல் தூங்கலாம். அதனால் இது நல்லா ஒர்க் ஆகும் பார்த்துடுங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்காக தான் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்ஃபர்ட்டு ஊதுபத்தி வாங்கி எல்லோரும் வைங்க. நல்லா வீட்டுக்குள்ளே வச்சுட்டு பூட்டிட்டிங்கன்னு வைங்களாம், கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ கொசும் இதாயிரும். நான் அதை படபடனே அவ்வளோத்தையும் படக்குன்னு அடிச்சு விட்டுட்டு அப்புறம் தூங்குங்க. ஏன்னா நம்ம சப்போஸ் அது உயிர் இருந்துச்சுன்னா அதனால்.
ஒன்று நசுக்கி காமிக்கிட்டா எல்லாம் ரத்தம் இருக்கு பாரு.
ஆமாம், இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார ரத்தமாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ ரத்தம் பாருங்க கொசுல.
இங்கே இருங்க, இது எங்கள் அப்பா தூங்கிட்டு இருக்காங்களா, அதனால கடிச்சிருக்கோம்.
அவங்க தூங்கிட்டு இருக்காங்களா, அவங்கள கடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரத்தமாயிரும். அப்புறம் நம்ம துணியை வச்சு தொடச்சிடணும் பார்த்துருங்க உடனே. அதுமாதிரி ஊதுவத்தியும் கொளுத்துறோம்ல, அதில் புகை இருக்கும், அதையும் நம்ம உடனே துணியை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். அதனால் பார்த்து இது பண்ணுங்க. நான் ஓடுது கொஞ்சம் கழித்து ஊதுவத்தியோட வாசனை போனோன்னா நம்ம வரைக்கும் இது எந்திரிச்சு போயிடும்னு நினைக்கிறேன்.
அந்த இது மயக்கம் தெளிஞ்சிரும்.
ஏன்னா நம்ம வீட்டெல்லாம் தேடி பார்த்தா அப்புறம் கொசு இருக்காது, எங்கே போகுதுன்னு தெரில. அதனால் இப்படி நசுக்கிருங்க. கையை வச்சு நசுக்கிறதுக்கு உங்களுக்கு அருவருப்பாக இருந்துச்சுன்னா க்ளவுஸ் போட்டுவிடுங்க. நாங்கள் இப்போ சும்மா இப்படி நசுக்கிறோம், இல்லைன்னா துணியை வச்சு நாங்கள் நசுக்கிறோம். பாப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்களும் இந்த கம்ஃபர்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சர்ச் பண்ணி உங்களுக்கு போட்டு விடுறேன், பாருங்கள். அதில் ஆர்டர் பண்ணி நீங்களும் வாங்குங்க. டெய்லி 2 பெட்ரூமில் மட்டும் கொளுத்தி கதவை மட்டும் மூடிடுங்க. ரூமுக்குள்ளே அப்புறம் கொசுவே வராது. நாங்கள் ரெண்டு ரெண்டு தான் வைப்போம். இன்றைக்கி தான் ஹாலில் எல்லாம் சேர்த்து வைப்போம் அப்படின்னு வச்சோம். பாம்பேயில் நம்ம ஊரை சென்னை நம்ம ஊர் சைடெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பாம்பேயில் அவ்வளோ கொசு இருக்காது. ஆனால் 2 கொசு கிடந்து நம்மளை காதை கடிக்கும். அதனால் நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எது யூஸ் ஆகுதோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.